بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. ஜுராரா இப்னு அவ்ஃபா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், يَا أُمَّ الْمُؤْمِنِينَ أَنْبِئْنِي عَنْ خُلُقِ رَسُولِ اللهِ صَلَّى اللهُ عَلَيْهِ وَسَلَّمَ. முஃமின்களின் தாயே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை பற்றி எனக்கு அறிவியுங்கள் என்று ஸஅது இப்னு ஹிஷாம் இப்னு ஆமிர் அவர்கள் கேட்டார்கள். காலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதற்கு பதில் சொன்னார்கள், அலஸ்த தக்ரஉல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதி இருக்கவில்லையா? குல்து, அவர் சொன்னார், பலா, நான் ஓதாமல் இல்லை, ஓதினேனே என்று சொன்னார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், காலத் ஃபஇன்ன ஹுலுக நபியில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம கானல் குர்ஆன். நபி அவர்களின் அஹ்லாக், குணம் என்பது குர்ஆனாகத்தான் இருந்தது. கால, அதற்கு அவர் சொன்னார், فَهَمَمْتُ أَنْ أَقُومَ وَلَا أَسْأَلَ أَحَدًا عَنْ شَيْءٍ حَتَّى أَمُوتَ. ஸஅது இப்னு ஹிஷாம் சொன்னார்கள், இனி நான் மரணிக்கும் வரை எதை பற்றியும் யாரிடமும் கேட்கவே வேண்டியதில்லை என்று முடிவு செய்துவிட்டேன். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா 746வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் ஒரு தாபிஇ, அதாவது நபித்தோழர்களை எல்லாம் நேரில் சந்தித்த, அவர்களை பார்த்து மார்க்கத்தை படித்த ஒருவருக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு உரையாடல். கேட்பவர் ஸஅது இப்னு ஹிஷாம் என்கிற தாபிஇ. அவர் யாரிடம் கேட்கிறார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் கேட்கிறார். முதலாவது, யா உம்மல் முஃமினீன், முஃமின்களின் தாயே என்று அவர் அழைக்கிறார். ஏனென்றால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மட்டுமல்ல, ரசூலுல்லாஹுடைய எல்லா மனைவிகளும் முஃமின்களாகிய நமக்கு நம்முடைய தாயை போன்றவர்கள், நம்முடைய தாயை விட மேலானவர்கள். ஏனென்றால் அவர்கள் நமக்கு ஈமானை கொண்டு அவர்கள் நமக்கு தாய் என்ற அந்தஸ்தை பெற்றவர்கள். ஆகவே அவர்களிடம் ரசூலுல்லாஹை பற்றி ஸஅது கேட்கிறார். ரசூலுல்லாஹுடைய அஹ்லாக், குணம் எப்படி இருந்தது, அவருடைய வாழ்க்கையில் அவருடைய குணங்கள் எப்படி இருந்தது என்று கேட்கிறார். அதற்கு ஆயிஷா அடுத்த கேள்வி கேட்கிறார்கள், நீ குர்ஆன் ஓதவில்லையா என்ன அப்படின்னு. ஓதினேனே என்று சொல்லும் பொழுது, ஃபஇன்ன குலுக நபியில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய நபியின் ஹுலுக், குணம், பண்புகள் என்பது கானல் குர்ஆன், அது முழு குர்ஆனாகத்தான் இருந்தது. ஆக குர்ஆனை ஓதி பார்க்கும்போது அல்லாஹ் எப்படியெல்லாம் குர்ஆனில் ஒரு நல்லவருடைய பண்புகள் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ, சிறந்த ஒரு முஸ்லீம் ஒரு முஃமினுடைய பண்புகள் இப்படி இப்படி இருக்க வேண்டும் சொல்லியிருக்கானோ, அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ, அந்த அத்தனையும் யாரிடம் இருந்தது? ரசூலுல்லாஹ்விடம் இருந்தது. ஆகவே நீங்கள் குர்ஆனை படிக்கும்போது ரசூலுல்லாஹை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆகவே என்னிடம் நீங்கள் கேட்கிறீர்கள், ஆயிஷா சொல்லுங்க, என்னிடம் கேட்கிறீங்க, ஆனா குர்ஆனை படித்தாலே ஒரு சிறந்த முஃமினுடைய பண்பு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளும் போது அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய பண்புகள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாமே என்று ஆயிஷா பதில் சொல்கிறார்கள். இதற்கு பிறகு ஸஅது சொல்லுகிறார், இனி நான் மூத்தா போகும் வரைக்கும் இனி யாரிடமும் போய் ரசூலுல்லாஹை பற்றி எதையும் நான் கேட்க தேவையில்லைங்கிற அளவுக்கு இந்த பதில் எனக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்திலிருந்து அஹ்லாக், பண்புகள், குணங்கள் என்பது குர்ஆனில் சொல்லப்பட்டபடி தான் ரசூலுல்லாஹ்விடம் இருந்தது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம், ஒருவர் ரசூலுல்லாஹை போல நல்ல அஹ்லாக்கை குணத்தையும் கடைபிடிக்கணும் அப்படின்னா குர்ஆனில் இருக்கிறதுல என்னென்ன அஹ்லாக்கும் குணங்களும் பண்புகளும் சொல்லப்பட்டிருக்குதோ அது எல்லாத்தையும் பின்பற்றினாலே அவர் ரசூலுல்லாஹை பின்பற்றியவராயிருவார். மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில அவங்களுடைய அஹ்லாக் சம்பந்தமாக நடந்த சம்பவங்களோ அவருடைய பேச்சுக்கள், செயல்பாடுகள், இது எல்லாமே அல்லாஹ் குர்ஆன் மூலமாக ரசூலுல்லாஹ்வுக்கு வழிகாட்டிய அடிப்படையில் தான் நடந்ததே தவிர ஒரு காலம் ரசூலுல்லாஹ் தன்னுடைய மன இச்சைப்படி தான் தன்னுடைய மனசுல தோன்றியபடி எதையும் செய்யல. அல்லாஹ்விடமிருந்து அறிவிக்கப்பட்ட குர்ஆனுடைய வஹீ தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை. நான்காவது விஷயம் என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை சம்பந்தமா இன்னைக்கு நம்ம ஹதீஸ்கள் மூலமா என்னென்ன அறியறோமோ அது எல்லாமே குர்ஆனுக்கு விளக்கம். அப்போ ஒருத்தர் குர்ஆன்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு பண்பை பத்தி, கோபப்படக்கூடாதுங்கிற ஒரு பண்பை பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லிடுறான் அப்படின்னா, அந்த பண்பு ஒருத்தருடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது, ஓ, இந்த பண்பு ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொல்லி இருக்கிறபடி ரசூலுல்லாஹ் நடந்திருக்கிறாங்க, ஆகவே இந்த பண்பு தான் நாம குர்ஆனுக்கு விளக்கமா தெரிந்து கொள்ள வேண்டிய பண்பு அப்படிங்கிறத சஹீஹான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் அனைத்தையும் கொண்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஐந்தாவது ஒரு விஷயம், யார் ஒருத்தர் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு தெளிவா விவரமா தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறாரோ அவர் குர்ஆனுக்கு விளக்கமா இருக்கிற ஹதீஸ்களை நிராகரிச்சுட்டு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா குர்ஆனில் அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளைய செயல் மூலமாக காட்டப்பட்ட ஒரு முழு வாழ்க்கை தான் ரசூலுல்லாஹை பற்றி வந்திருக்கிற சஹீஹான ஹதீஸ்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தொழுகை நிலைநிறுத்துங்கள் சொல்லும் போது அந்த தொழுகை அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய நபி எப்படி தன்னுடைய அஹ்லாக்கை தன்னுடைய குணத்தை வெளிப்படுத்தினாங்கிறது. அப்போ ஒருத்தர் அல்லாஹ்வோடு காட்டக்கூடிய பண்புகள், மனிதர்களோடு காட்டக்கூடிய பண்புகள், அதுலேயும் மனிதர்களையும் தன்னுடைய தாய் தந்தையோடு, தன்னுடைய ரத்த பந்தங்களோடு, அல்ல ஒருத்தர் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒருத்தர் வியாபாரியா இருக்கும்போது அவரிடம் வியாபாரியா இருக்க வேண்டிய பண்புகள் எப்படி இருக்கணும், இந்த ஒவ்வொன்னையும் அல்லாஹ் குர்ஆன்ல கட்டளையிட்டதை ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில முழுக்க செயல்படுத்திட்டாங்க. இதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மிக அழகாக மிக நுட்பமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. எப்படின்னா, யா உம்முல் முஃமினீன், எனக்கு ரசூலுல்லாஹ்வுடைய பண்புகளை சொல்லுங்க அப்படின்னு அடுத்த கேள்வி ஆயிஷா கேட்கிற கேள்வி ரொம்ப ஆழமான கேள்வி. என்ன, நீங்க குர்ஆன் ஓதவே இல்லையான்னு கேட்கிறாங்க. குர்ஆனை ஓதினாலே ரசூலுல்லாஹ்வுடைய பண்புகளை தெரிஞ்சுக்கலாம், இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை, இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய பண்பு, நீங்க தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த செய்தியின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில குர்ஆன் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதும் தெரியுது, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை நமக்கு எவ்வளவு முக்கியமானதும் தெரியுது. மூன்றாவது விஷயம் ரொம்ப முக்கியமா என்னன்னா, குர்ஆனை அறியாம ஒருத்தர் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையும் அறிய முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பற்றி சஹீஹான ஹதீஸ்களை படிக்கும் போதெல்லாம் குர்ஆனை தெளிவா புரிந்து கொள்வதற்கு அது வழிவகுக்குங்கிறதையும் நாம தெரிந்து கொள்கிறோம். ஆகவே குர்ஆனையும் சுன்னாவையும் தெளிவாக படித்துக் கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இதை அறிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் தாபிஈன்களிடம், அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு இந்த உலகத்துல வாழ்ந்த அடுத்த சிறந்த தலைமுறை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த தலைமுறையை சொன்ன இரண்டாவது தலைமுறை, சஹாபாவுக்கு அடுத்து இரண்டாவது தலைமுறையான தாபிஈன்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பற்றி அவருடைய குணநலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எவ்வளவு ஆர்வம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறாங்கிறது தெரியும். அப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு முன்மாதிரி எங்க எடுக்கணும்னு கேட்டா, கல்வி உள்ளவரிடம் போய் நாம ரசூலுல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி கேட்க வேண்டும். அப்படி கேட்கும்போது குர்ஆனை நாம் படிக்க வேண்டும், ஹதீஸ்களை அறிய வேண்டும், இதன் மூலமாக கல்வியை தேடிக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு படிப்பினையும் இந்த செய்தியில தெரியுது. ஏனென்றால் தாபியன்கள் சிறந்த சமுதாயமாக ஆனதற்கு காரணமே அவங்க இப்படி தேடலோடு மார்க்கத்தை படிப்பதற்காக கல்வி உள்ளவரிடம் போனதுதான். ஏன்னா தாபியன்களுக்கு முன்னாடி கல்வி உள்ளவர்னா சஹாபாவை தவிர யாரும் இல்லை. அந்த சஹாபாக்களிலேயே யார் அதிகம் அறிந்தவராக இருந்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சு தேடி போய் கேட்கிறார். யார்? ஸஅத் இப்னு ஹிஷாம். அதனால தான் ஆயிஷா போன்ற ஒருத்தரிடம் கேட்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய குணநலன்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருந்தவரிடம் தான் அதை கேட்டு தெரிந்து கொள்ளணுங்கிற அறிவும் அந்த கல்வியின் தேடலும் ஸஅது இப்னு ஹிஷாம் என்கிற தாபியர் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்பதையும் இந்த செய்தி மூலமாக தெரிந்து கொள்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட நல்லோர்களில் நாமும் இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த செய்தியின் மூலமாக மனதில் உறுதியேற்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.